Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடாளுமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளுமே தீவிரமான அரசியல் களத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தற்போது அதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரான TTV தினகரன் அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான SASIKALA வை சந்தித்து நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தலுக்கான ஆலோசனை பற்றி அறிவுரைகளை பெற்று வந்திருக்காங்க. அதை பத்தி நாம இப்போ பார்ப்போம். சொத்து குவிப்பு வழக்குல SASIKALA, இளவரசி மற்றும் சுதாகரன் இவங்கெல்லாம் நாலு வருடம் சிறை தண்டனை பெற்றாங்க. அதனைத் தொடர்ந்து அவங்க பரப்பன அக்ரஹார சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரான TTV தினகரன் அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நேற்று பெங்களூரு சிறைக்கு சென்று அவங்கள வந்து சந்திச்சிருக்காங்க. அதுல அவங்க கூட தமிழக அரசியல் நிலவரம், நாடாளுமன்ற தேர்தலுக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடும் தொகுதிகள், அதற்கான வேட்பாளர்கள், அதே போல சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்களுக்கான பட்டியல், அவர்களை தேர்வு செய்யும் விதம், இவைகளெல்லாம் பற்றி SASIKALA விடம் வந்து ஆலோசனை கேட்டு பெற்றாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்வது அப்படின்ற அறிவுரையும் வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்கினாங்களாம். இதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு சில நாட்களில் அம்மா மக்கள் முன்னேற்றம் கழகம் தொடர்பான முக்கியமான அறிவிப்புகள் வந்து வெளி வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறைக்குள் சென்ற TTV தினகரன் பிறகு ஒன்னு நாற்பது மணி அளவில் வெளியில வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவங்க வந்து SASIKALA கிட்ட ஆலோசனை வந்து பெற்றிருக்காங்க. இதன் மூலமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல அதிரடியான சில அறிவிப்புகள் வந்து வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.